வணக்கம். Fast 7 செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தேசிய தன்னார்வ இரத்த தான தினத்தினை முன்னிட்டு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சுப மருத்துவமனை சார்பில் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை இரத்த வங்கிக்கு இரத்த தான முகாம் நடைபெற்றது. மேட்டுப்பாளையம் சுப மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் மகேஸ்வரன் இரத்த தான முகாமினை துவக்கி வைத்தார். மருத்துவர் கலா மகேஸ்வரன், செவிலியர்கள் மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இரத்த தானம் செய்தனர். இந்த முகாமில் காரமடை ஸ்ரீ குமரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் we Suguna, SRMV கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பேராசிரியர் முனைவர் எம் ஜெயக்குமார், CITU பொதுத் தொழிலாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பாஷா, யூத் மேட்டுப்பாளையம் நிர்வாகி ஜெய்கணேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இரத்த தானத்தின் அவசியம் குறித்தும் ஆரோக்கியமான உடல் நலனுக்கு சத்தான உணவின் முக்கியத்துவம் குறித்தும் மருத்துவர் கலா மகேஸ்வரன் சிறப்புரையாற்றினார். சுப மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் மருத்துவர் மகேஸ்வரன் அவர்களது தலைமை உரையில் முகாமில் பங்கேற்றவர்கள் அனைவரும் இரத்த தான உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். சிறப்பாக நடைபெற்ற இந்த இரத்த தான முகாமில் ஸ்ரீகுமரன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட மாணவ மாணவிகள் மற்றும் YRC மாணவ மாணவிகள் 100 பேர் கலந்து கொண்டு இரத்த தானம் அளித்தனர். இக்கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் முனைவர் பத்மாவதி மற்றும் சுரேஷ் மாணவர்களை வழிநடத்தினர். இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு அரசு மருத்துவமனை இரத்த வங்கியின் முதன்மை மருத்துவ அலுவலர் மருத்துவர் தீபிகா சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். Karamadai Ironman gym master Nishanth மற்றும் குழுவினர், சமூக ஆர்வலர்கள், யூத் மேட்டுப்பாளையம் குழுவினர், CITU பொது தொழிலாளர் நிர்வாகிகள் முகமது அலி ஜின்னா, மானாசை சாமுவேல், அக்தர் ஹுசேன், சுரேஷ், நவீன், மதன் கலந்து கொண்டு ஒருங்கிணைப்பு செய்தனர். நிறைவாக சமூக ஆர்வலர் சுகுமாரன் நன்றி உரையாற்றினார்.
மற்றும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். ஒருவருக்கு ரத்தம் தேவைப்படும் போது இனம், மதம் பாகுபாடின்றி இரத்த தானம் செய்வேன். எந்த உயிர் இழப்பும் ஏற்படாதிருக்க தன்னார்வமாக இரத்த தானம் செய்வேன் என உறுதியளிக்கிறேன்.